Welcome back to Sothanai official channel. நாம இன்னைக்கு இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம்னா, 15 நாள் நம்ம சோதனை பண்ண போறோம். அது என்னன்னா, இந்த முறுக்கை வச்சுதான் நம்ம இன்னைக்கு 15 நாள் நம்ம சோதனை பண்ண போறோம். வாங்க வீடியோ போவோம். ஃபர்ஸ்ட் ஸ்டெப் நம்ம என்ன பண்ண போறோம்னா, இந்த பவுல்ல இந்த தொங்கிட்டு இருக்க முறுக்கை தூக்கி உள்ளாக்கி வைப்போம். 15 நாள் கழிச்சு எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ஃபர்ஸ்ட் ஸ்டெப்ப சிறப்பா முடிச்சாச்சு. நம்ம ரெண்டாவது ஸ்டெப் என்ன பண்ண போறோம்னா, இந்த பவுல்ல இந்த முறுக்கை உள்ள வச்சு தண்ணி ஊத்தி 15 நாள் கழிச்சு எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ரெண்டாவது ஸ்டெப்ப சிறப்பா முடிச்சாச்சு. நம்ம மூணாவது ஸ்டெப் என்ன பண்ண போறோம்னா, முறுக்க மண்ணுக்குள்ள வைக்க போறோம். 15 நாள் கழிச்சு எப்படி இருக்குன்னு பார்ப்போம். தோண்டியாச்சு. முறுக்க துணியில சுத்தி பார்சல் போட்டு மண்ணுக்குள்ள வைப்போம். மூணாவது ஸ்டெப்பை சிறப்பா முடிச்சாச்சு. இன்னுமே நம்ம நிறைய வீடியோஸ் போட வேண்டியது இருக்கு. காய்கறிகள், பழங்கள், பன்னு அப்படின்னு நிறைய இருக்கு. உங்களுக்கு ஏதாவது தோணும்ல அந்த வீடியோ போட்டா நல்லா இருக்குன்ட்டு, அந்த வீடியோ உங்க மனசு தோணுனா கமெண்ட்ல போட்டு விடுங்க. இந்த வீடியோ முடிஞ்சு நெக்ஸ்ட் வீடியோல பார்ப்போம்.